அனைவருக்கும் வணக்கம். தெரிந்த தெய்வம் தெரியாத தகவல் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தெய்வம் கோமதி அம்மன். இப்போ கோமதி அம்மன் அப்படின்னாவே நமக்கு உடனே சங்கரன் கோயில் நமக்கு ஞாபகம் வரும். தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயிலில் சங்கர நாராயணனாக அங்கே கடவுள் காட்சி தருகிறார். இப்போ இந்த கோமதி அம்மன் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சியில் சொல்லப்பட்டிருக்கின்ற தகவல்கள் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், அது சந்தேகமே இல்லை. ஆனால் தெரியாத சில பேர் இருப்பாங்க. அவங்களை மனதில் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் இந்த தகவலை நான் சொல்ல இருக்கிறேன். ஒரு முறை சங்கன் பதுமன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நாக மன்னர்கள் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேர் வந்து சங்கனுக்கு சிவன்தான் முக்கியமான தெய்வம், சிவன்தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கன் அவர் சொல்கிறார். ஆனால் பதுமன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, திருமால் தான் முதல் கடவுள், திருமால் தான் எல்லாத்துக்குமே மூல காரணம், முக்கியமான கடவுள் அப்படின்ட்டு பதுமன் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் விவாதம் ரொம்ப நாளாக நடக்குது. அது கொஞ்சம் சண்டையாக கூட மாறுது. ஒரு கட்டத்தில் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ரெண்டு பேரும் நமக்குள்ளே என்ன சண்டை, நாம் அம்பிகையவே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி கிட்ட வராங்க. கைலாயத்துக்கு வந்து இந்த மாரி சொல்கிறாங்க, சிவன் பெரியவரா அல்லது விஷ்ணு பெரியவரா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் இவங்க பார்வதி அம்மாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாங்க. ஒருத்தர் சிவபெருமான் கணவன், திருமால் அண்ணன், யாரையும் சொல்கிறது? வேறு ஏதாவதுன்னா அம்மன் பதில் சொல்லியிருப்பாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி கொஞ்சம் பொறுத்துருங்க, நான் எங்கள் வீட்டுக்காரரையே கேட்டுட்டு உங்களில் யார் பெரியவங்கன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட போய் இந்தமாரி இந்த சங்கன் பதுமன் ரெண்டு பேர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் பெரியவரா அல்லது திருமால் பெரியவரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சிவபெருமான் சிரிக்கிறார். இப்படி ஒரு கேள்வியை நீ எங்கிட்ட கேட்குறியா? இதுக்கு நான் விட சொல்லணும் அப்படின்னா உடனே நான் சொல்லிட முடியுமா? அதற்காக நீ தவம் இருக்கணும். பூலோகத்தில் போய் புன்னை வனம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நீ தவம் இருக்கணும். அப்படி தவம் செய்தீன்னா நான் ஒரு நாள் உனக்கு காட்சியளித்து நாங்கள் யார் பெரியவங்கன்னு உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்கிறார். உடனே அம்பிகை இங்கே இப்போ இருக்கக்கூடிய அந்த கோமதி அம்மன் இருக்கக்கூடிய அந்த கருவறைக்கு பக்கத்தில் அப்போல்லாம் புன்னை வனமாக இருந்தது. அங்கே இவங்க தவம் இருக்கிறாங்க. அப்படி தவம் எப்படி இருக்காங்கன்னா, ஒத்தை காலில் தவம், வலது காலை தூக்கி கொண்டு இடது காலை கீழே வச்சு அந்த மாரி தவம் இருக்காங்க. ஒரு கடுமையான தவம். அப்போ அவங்க தவம் இருக்கும் பொழுது தேவர்கள்லாம் பசுக்களாக இருந்து கூட தவம் செய்கிறாங்க, அம்பிகை கூட தவம் செய்கிறாங்க. இப்போ இந்த காரணத்தினால தான் இவங்களுக்கு கோமதி அம்மன் பேர். கோ அப்படின்னா பசு. இந்த பசுக்கள் எல்லாம் வந்து கூட இருந்து தவம் செய்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் அம்பிகையோடைய முகம் மதி போல் முழு நிலா போல பிரகாசமாக இருந்ததுனால கோமதி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மனுக்கு ஆவுடை அம்மன் இன்னொரு பேர் இருக்குது. ஆ அப்படின்னாலும் பசு, பசுவை உடைய அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த அம்மன் தவம் இருந்த பொழுது ஒரு ஆடி மாதம் பௌர்ணமி உத்திராட நட்சத்திரத்தன்று சிவபெருமான் சங்கர நாராயணனாக அம்பிகைக்கு காட்சி தரார். அதாவது எப்படி நம்ம திருச்செங்கோ திருச்ச திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரரா சிவபெருமான் காட்சி அளித்தார் பாருங்க. ஒரு பக்கம் சிவனாகவும் ஒரு பக்கம் உமையாகவும் ரெண்டு பேரும் ஒரே உருவத்தில் காட்சி கொடுத்த அர்த்தநாரீஸ்வரர் போல இங்கே வந்து இவங்க சங்கர நாராயணனாக பெருமாள் ஒரு பக்கம், தன்னுடைய சிவன் அவருடைய இது ஒரு பக்கமாக ரெண்டு ஒரே கடவுளாக காட்சி அளித்து கோமதி அம்மன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு அல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றே, அறியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுபோல் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுன்னு சொல்கிறது. அந்த ஆடி தபசு விழா ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அங்கே சங்கரன் கோயிலில் பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறும். பதினொன்றாவது நாள் தான் கோமதி அம்மன் முன்னால் சங்கர நாராயணன் காட்சி அளிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இதில் இந்த இந்த கோயிலில் கொடியேற்றம் தொடர் கொடியேற்றம் நிகழ்ந்து விழா தொடங்கின நாளிலிருந்து மக்கள் என்ன செய்வாங்கன்னா, கோமதி அம்மனுடைய அந்த பிரகாரத்தை நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று என்ற முறையில் வலம் வருவார்கள். ஏன் அப்படின்னா, ஒத்த காலில் அம்மன் தவம் செய்கிறாங்களே, அந்த வலியை நாம் கொஞ்சம் தாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கால் வலிக்க இவங்க நடப்பாங்க. அப்படி நடந்து அம்மனுடைய வலியை நாம் தாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நடக்கிறாங்க. இன்னொன்று, அப்படி நாம் நடந்தால் அம்மனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் இங்கு சொல்லப்படுகிறது.
இவ்வாறு பக்தர்கள் கோமதி அம்மன் அந்த பிரகாரத்தை வலம் வருவதற்கு பேர் ஆடிச்சுற்று அப்படின்னு அதற்கு பேர் இருக்கு. இந்த சங்கரன் கோயில் அப்படின்னு பொழுதுங்க மூன்று சன்னதிகள் இருக்கு இந்த கோயிலில். ஒன்று மூலவர் சங்கரலிங்கம், அம்பிகை கோமதி அம்மன். இந்த சங்கரலிங்கத்துக்கும் கோமதி அம்மனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சன்னதியில் சங்கர நாராயணன் சிவபெருமான் பெருமாளாகவும் காட்சி அளிக்கக்கூடிய சந்நிதி அங்கே இருக்குது. அப்போ இந்த கோயிலை யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உக்கரபாண்டியன் அப்படிங்கிற மன்னன் ஆயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கோயிலை கட்டியதாக வரலாறு சொல்லப்படுகிறது. அப்போ ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னா நீங்கள் பாருங்களேன், இன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு மேலாகுது இந்த கோயில் கட்டி அப்படின்னு நம்ம இருந்து அறிந்து கொள்ளலாம். இந்த ஆடி தபசு அந்த விழா நடக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, விவசாயிகள் தங்கள் விளைநிலத்தில் விளைந்த அந்த அரிசி, மற்ற பூ, ராகி, இந்த இந்த மாதிரி பொருள்களை என்ன செய்கிறாங்க, காய்கறிகள் இது எல்லாத்தையும் அம்மன் மேலே எரிகிறாங்க. அதுக்கு பேர் சூறை விடுதல் அப்படின்னு பேர். அப்படி செஞ்சால் அந்த வயலில் விளைச்சல் நல்லா வரும் மீண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. அடுத்தது இந்த கோயிலில் நாகர்கள், ரெண்டு நாகர்கள், சங்கம் சங்கன் பதுமன் அப்படிங்கிற நாகர்கள் வந்து வழிபட்டாங்கன்னு சொல்கிறோம். அதனால் இங்கே ராகு கேது பரிகார தலமாகவும் இந்த கோயில் திகழ்கிறது. இங்கே இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலில் புற்று மண் இருக்குது. ஒரு இடத்துல ஒரு ஒரு கருவறையில் புற்று மண் இருக்குது. அந்த புற்று மண்ணை எடுத்து நம்ம வீட்டில் கொண்டாந்து ஒரு துணியில் முடிஞ்சு நிலவில் கட்டிக்கிட்டால் விஷ ஜந்துக்கள் வீட்டில் வராது. இந்த மாரி பாம்பு அந்த மாரி வராது. அதே போல் நமக்கு உடம்புல ஏதோ வயிற்று வலியோ ஏதோ வலி இருக்கும் பொழுது அந்த மண்ணை அந்த வயிற்றில் தடவி கொண்டால் நமக்கு அந்த நோய்கள் நீங்கிவிடும் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. இந்த கோயில் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. அதாவது ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் இருக்குது. அது இல்லாமல் சில உபசக்தி பீடங்கள் இருக்குது. அந்த உபசக்தி பீடங்களில் ஒரு கோயிலாக சொல்லப்படுகிறது. சக்தி பீடங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, தாட்சாயினி வந்து அவங்க அப்பா தட்சன் யாகம் வளர்த்துறாரு. அந்த யாகத்துக்கு சிவனை கூப்பிடலேன்னு தாட்சாயினி அவங்க அப்பாவை பார்க்க போகும் பொழுது அவர் அவமரியாதை செஞ்ச உடனே தாட்சாயினிக்கு கோபம் வந்துடுது. அப்போ தாட்சாயினி என்ன பண்ணுறாங்கன்னா, தட்சனுக்கு மகனாக பிறந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த வருத்தத்தின் காரணமாக தன்னுடைய உடலை அழித்து கொள்கிறார். அந்த யாக குண்டத்தில் விழுந்து உயிரை மாய்த்து கொள்கிறார். அப்போ சிவபெருமான் அந்த தாட்சாயினுடைய உடலை சுமந்து கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடுறார். அப்படி ஆடும் பொழுது உலகமே அழிஞ்சிரும் அப்படிங்கிற நேரத்தில் இவர் பெருமாள் என்ன செய்யறாருன்னா, சக்கர சக்கர ஆயுதத்தில் அந்த அம்மன் உடலை அம்மன் உடலை சில பாகங்களாக அப்படியே சிதைச்சு இது பண்ணிடுறார். அந்த ஒவ்வொரு பாகமும் விழுந்த பகுதிகள் ஒவ்வொரு திருக்கோயிலாக மாறி இருக்கிறது. அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது நம்ம மூகாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில், தாய் மூகாம்பிகை. இரண்டாவதாக இருக்கக்கூடிய கோயில் காஞ்சி காமாட்சி. மூணாவதாக இருக்கக்கூடியது மதுரை மீனாட்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்படி வந்து ஒரு பகுதி விழுந்த ஒரு பகுதி, நெற்றியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி விழுந்த ஒரு பகுதி உப சக்தி பீடமாக இருக்கக்கூடியது இந்த கோமதி அம்மன் ஆலயம். இங்கே பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த அம்மனை வழிபட்டு இந்த கோயிலுடைய பெருமையை மக்களுக்கு தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முதல் சுதந்திர போராட்ட வீரரான பூலித்தேவர் அப்படிங்கிறவர் இந்த அம்மன் மேலே ரொம்ப பக்தியாக இருந்திருக்காரு. இந்த கோயிலுக்காக நிறைய திருப்பணிகள் செய்திருக்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு ஒரு ஒரு அந்த அறை ஒன்று இருக்குது, பூலித்தேவன் அறை ஒன்று ஒன்று இந்த கோயிலில் இருக்குது. இதுபோல் இந்த கோமதி அம்மனை வழிபட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி என்னென்னா, நாம் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் கோடீஸ்வரன் ஆக வேண்டும் அப்படின்னு ஆசை இருப்பவர்கள் இந்த கோமதி அம்மனை வணங்கி நாம் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலனும் பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.